இன்னொரு விஷயம் இந்த பிள்ளைகளுக்கு இங்க நடக்கிற சூழ்ச்சிகளை உள்ளது உள்ளபடி நீங்க எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணாலே அவங்களுக்கு புரியும் கண்டிப்பா விளங்குவாங்க நமக்கு நம்பிக்கை இருக்கு இந்த ஹிஜாப் டிசைன் டிசைனா போடுறதுங்கறத பாத்துக்கிங்களா இப்படி மடிச்சு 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 இங்க ஏத்து இங்க ஒரு பின் அப்புறம் இந்த பக்கம் மடிச்சு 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 இங்க ஒரு பின் அது இங்க கீழ 1 2 3 4 5 6 7 னு ஒரு ஏழு படிக்கட்டு அவ்வளவுதான் ஹிஜாப் புரிஞ்சது ட்ரெண்டிங்கா ஹிஜாப் போடுவது எப்படி இப்போ எதுக்கு போடிங்க எதுக்கு போடிங்க இப்போ என்ன செஞ்சிருக்கீங்க ஹிஜாப்ல என்னத்துக்கு இத போடிங்க இதை வந்து ட்ரெண்டிங் சொல்லி யூடியூப்ஸ்ல இதை கற்றுக் கொடுக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க இது மாதிரி இருபது முறைகள் இருக்கு ஹிஜாப் இவ்வளோ டிசைன் டிசைனா போடுங்க இந்த மாதிரி மடிச்சு மடிச்சு வைங்க அப்படின்னு மடிச்சு வைப்பது ஹிஜாப் இல்ல போத்திக்கிறது பேர் தான் ஹிஜாப் எல்லாம் போத்திருக்கீங்களா குளிருக்கு எப்படி போத்துவீங்க டிசைன் டிசைனா குளிர் போத்துவோமா கடுமையான குளிர் நடுங்கிட்டு இருக்கோம் விரைச்சு போயிருவோமான்னு தெரியல பயமா இருக்கு ஒரு பெரிய கம்பெனியை கொடுத்துருக்காங்க எப்படி போத்துவோம் அப்படியே உள்ள போத்தி கை கால உள்ள விட்டுட்டு கப்சுன்னு உள்ளே இருக்க மாட்டோமா அப்படி உள்ள புகுந்துக்கிறதுக்கு பேர் தான் ஹிஜாப் எல்லாத்தையும் உள்ள பூத்தி கொண்டு நான் பாதுகாப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் அந்த மாதிரி நீங்க ஹிஜாப் போட்டிருக்கீங்களா பாருங்க நீங்களே செக் பண்ணுங்க வீட்டுல இனிமே அதே போல மாறக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் நமக்கு தரட்டும் இது ஒரு பெரிய அவேர்னஸ் நம்ம வெளியே பார்ப்ப தேவையா ஏன்னா எதிராளியோட சூழ்ச்சி என்ன இந்த பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் இந்த பிள்ளைகளை நான் அழகா இருக்க நான் கண்ணாடியை பார்த்துட்டு இதை எப்படி அப்படி முடிச்சேன் இங்கே ஒரு பின் குத்தி இங்கே ஒரு ஒரு காத்தாடி பட்டத்தை பறக்க விடாது இங்கே ஒரு பின் குத்திட்டா இங்கே ஒரு துணி வந்து அது விஷயம் பறந்துட்டு இருக்கும் அப்போ இந்த மாதிரி டிசைன் டிசைனா சொல்லி கொடுத்து இந்த பிள்ளைகளை அலங்காரத்தை நோக்கி திருப்பிடுவோம் அப்போ இந்த பிள்ளைகளை அறிவை நோக்கி திரும்ப மாட்டாங்க மேக்கப் கிட்ட பக்கம் திருப்பிட்டோம்னா இந்த பிள்ளைகள் லைப்ரரி பக்கம் போக மாட்டாங்க ஒரு மடத்தனமான கூட்டத்தை ஈஸியாக அழிச்சிடலாம் அப்படிங்கிற ட்ராப்

பிள்ளை யார் கூட ஃப்ரெண்டாக இருக்கான்னு அம்மாக்கு தெரியல பிள்ளை ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ காலேஜ் போயிட்டு நீ வந்து என்ன செய்யறான்னு அம்மாக்கு தெரியல ஆனா அம்மா பிள்ளைக்கு ஃபோன் மட்டும் வாங்கி கொடுத்துருக்கா நீங்கள் எல்லாரும் பிள்ளைக்கு ஃபோன் கொடுத்துருக்கீங்களா எல்லாருமே கொடுத்துருப்போம் நானும் கொடுத்துருப்பேன் நீங்களும் கொடுத்துருப்பீங்க ஏன்னா ஃபோன் இல்லாத உலகத்தை எல்லாம் இனிமேல் நம்மளால ஒண்ணு படிக்க முடியாது நம்ம பிள்ளைங்க ஃபோன் யூஸ் பண்ணாத ஒரு கல்ச்சரை எல்லாம் இனிமேல் கொடுக்க முடியாது ஃபோனை ஹலாலாக பயன்படுத்துவது எப்படி இதை இனிமே செய்ய முடியுமே தவிர ஃபோன் இல்லாத உலகத்தை எல்லாம் நம்மளால இனி பிள்ளைகள் கையில ஃபோன் இல்லாமல்னா நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது ஃபோனை ஹலாலாக யூஸ் பண்ணுறாங்களான்னு உங்களுக்கு பார்க்க தெரியணும் போன்ல யார் கூட பேசுறாங்க என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும் கவனிங்க போன்ல ஹதீதா கேட்டுக்கிட்டு இருந்த பிள்ளை திடீர்னு ஒருத்தோட ஓடிப்பிட்டா அம்மா நினைச்சாங்க போன்ல ஹதீஸ் தானே கேட்டுக்கிட்டு இருக்கா நல்ல விஷயம் தானே கேட்டுக்கிட்டு இருக்கா கற்பனை கூட செஞ்சு பார்க்கல இப்படி ஒரு பிள்ளை போவாண்டு தராவில தொழுது வச்சு கொண்டு ஒரு பிள்ளை பெண்கள் தைக்காவில் ரமலான் நேரத்திலேயே ஒரு நான் முஸ்லீமோட ஓடி காலேஜுக்கு போன பிள்ளை சாயந்திரம் வீட்டுக்கு வரல பிளான் பண்ணி ஒருத்தனோட ஓடி போயிட்டா நான் முஸ்லீமோட அடுத்த நாள் நல்லா பூவும் பொட்டும் வச்சு நல்லா பட்டு சேலை கட்டி கோயில கல்யாணம் பண்ற போட்டோ வீடியோ வெளிவரும் தாத்தா கடன் சேர்த்த பொறுக்கியா இருக்கு முகம் பிள்ளைகள் ஒரு கஞ்சா பொறுக்கியை ஒரு தாகாத தருதலையை ஏதோ உன்ன நம்பி அவன் இல்லைன்னா அந்த உலகமே எனக்கு இல்லைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய மிக மோசமான காலகட்டமா இருக்கு நாங்க தினம் பாக்குறோம் ஒரு வீட்டுல பிள்ளை போயிட்டா நான் முஸ்லீம் தான் பையனோட ஒரு லாரி டிரைவர் கொரோனா டைம்ல வீட்டு பக்கத்துல ஒரு சும்மா ஒரு காலி இடம் கிடந்திருக்கு அங்க லாரி கொண்டு வந்து தனி பாட்டிட்டு போவானா அப்பா ஜன்னல் வழியா பார்த்து சிரிச்சதுல முடிஞ்சது பிள்ளைய கடத்தியாச்சு கல்யாணம் முடிஞ்சிருச்சு அவங்க அப்பா போய் அந்த பிள்ளை காலில் விழுந்து கஞ்சிடாரு ஒரு பெற்ற தலைப்பன் மகளோட காலில் விழுந்து வந்துடுமா இவன் நல்லவன் கிடையாது ஆறு கேஸ் அவன் மேல இருக்குது வேண்டாம் போலீஸ்காரங்க சொல்றாங்க இவன் மேல இத்தனை கேஸ் இருக்கு அப்பா கூட போயிருமா நான் போக மாட்டேன் நான் ஒரு முடிவு நான் கூட தான் இருக்க போறேன் நீங்க எவ்வளவு நாளைக்கு நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க எத்தனை நாளைக்கு தகர சீட்டு வீட்டுல அவங்க அப்பா மகளுக்கு எல்லா வீட்லயும் ஏசி கொடுத்து இருக்காரு தகர சீட்டு வீட்டை தேர்ந்தெடுத்து கொண்டு போயிட்டான் வீடு எப்படி இருந்துட்டு போகுது அதான் ஒரு பிளான் பண்ணப்பட்ட பொறுக்கி இந்த பிள்ளைகளுக்கு இந்த ஹார்மோன்கள் எதிர்கொள்ள தெரியல பதிமூணு வயசுல இருந்து பன்னெண்டு வயசுல இருந்து ஹார்மோன்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருது பாலியல் ஹார்மோன்கள் எதிர்கொள்ள தெரியல ஹார்மோன்கள் பேச்ச கேட்கணுமா ஒரு ஒரு ஏசி மெக்கானிக் பண்ண பண்ற ஒருத்தன் வர்றான் ஏசி இரு பேர் பண்றதுக்கு அவங்கூட போயிருது ஒருத்த பால் பாக்கெட் போட வரான் அவங்க கூட போயிருது பேப்பர் போட ஒருத்தன் வரான் அவங்க கூட போயிருது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வச்சு ரிப்பேர் பண்றதுக்கு ஒருத்தன் வரான்னா அவங்க கூட போயிருது வேன் டிரைவர் ஆட்டோ டிரைவர் ஸ்கூல் காலேஜுக்கு அவனோட போயிருது என்ன புரியுது இந்த புள்ளைகளுக்கு ஒரு ஒரு நல்ல ஆண் ஒரு நல்ல வேலையில அல்லது ஏதோ ஒன்று ஒரு நல்ல குவாலிட்டி நற்குணங்கள் இதை பார்த்து போறாங்களா என்னன்னு பார்க்கும்போது அவங்க லைஃப்ல எந்த ஆன் கிராஸ் பண்றாங்களோ அந்த ஆண் செலக்ட் பண்ணிட்டு போயிடும் எந்த ஆன் கிராஸ் பண்ணும்போது ஏன் செலக்ட் பண்ணது தோணுது அப்படின்னா ஹார்மோன்களுடைய வேலை அவங்களுக்குன்னு ஒரு உயர்ந்த லட்சியம் இல்லை ரொம்ப ஈஸியா இந்த இம்மையை தேர்ந்தெடுத்துக் கொள்ற விஷயங்கள் உங்களால் நம்ப முடியுமான்னு தெரியல பதினோராம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை ஸ்கூல் ஃபர்ஸ்ட் பாத்தியார் மேலே அவளுக்கு காதல் பிசிக்ஸ் பாடம் நடத்தக்கூடிய வாத்தியார் கோயம்புத்தூர்ல நடந்த விஷயத்த சொல்றேன் பிசிக்ஸ் பாடம் நடத்தக்கூடிய வாத்தியார் மேல லவ் அதுக்கு பேர் பிரஷ்ஷா ஈர்ப்பான் இப்ப பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து நாலஞ்சு பிள்ளைகள் பேசிக்கிறாங்க வாத்தியார் இன்னைக்கு ரொம்ப அழகா வந்திருக்காரு லடி சூப்பரா இருக்காரு நல்ல தாடி வச்சிருக்காருல நல்ல ஷர்ட் போட்டுக்காருல கடைசியில அந்த பிள்ளையை இந்த ஆசிரியர் பயன்படுத்துறாரு அவருடைய உடல் முழுவதும் பயன்படுத்தப்படுது நான் லவ் பண்றேன் அவன் சொல்றான் இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறதாகவும் சொல்றான் ஏற்கனவே அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஒரு பொண்ணு மனைவி இருக்காங்க அவங்க அந்த ஸ்கூல்ல தான் வேலை செய்யறாங்க டீச்சர் இது அந்த பிள்ளை நம்பிட்டா நம்மள தான் சார் லவ் பண்றாரு நம்மளதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு ஆறு மாசம் இது ஓடுது வீட்டுக்கு டூ வீலர்லேயே கொண்டு வந்து விடுறாரு பெத்த தாய் சொல்றா என் பிள்ளை எவ்வளோ நல்லா படிக்கிற பிள்ளையாக இருந்தா சாரே கொண்டு வந்து வீட்டில் விடுவார் பாத்தியா பக்கத்து வீட்டில் பெருமையா சொல்றா பாத்தியாடி என் பிள்ளைய பாத்தியா தாய் தெரியல பாத்தீங்களா தன்னோட பிள்ளை சூறையாடப்பட்டு கொண்டிருக்கான்னு தாய் தெரியல கடைசியில ஒரு நாள் எல்லா பிள்ளைகளுமே அந்த வாத்தியார் இப்படி தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்றேன் சொல்லி வச்சிருக்காங்கறது வெளியே தெரியுது பிள்ளைகள் பேசிக்குவாங்கல்ல வெளிய தெரியுது அப்ப இப்போ போய் கேட்கிறேன் சண்டை போடுறா சார் நீங்க எல்லார்கிட்டயுமே இப்படி தான் சொல்லிருக்கீங்களா சார் அப்ப நீங்க ஏமாத்திட்டீங்களான்னு கேக்கும்போது விஷயங்கள் எல்லாம் வெளிய வருது போராடி பார்க்கறா எந்த விதமான நியாயமும் கிடைக்கல ஒரு பேப்பர் எடுத்து யார் யார் அப்படிங்கற லிஸ்ட் எழுதி வச்சிட்டு ஒருத்தன கூட சும்மா விடாதீங்கன்னு எழுதி வச்சிட்டு தூக்கல தூக்கி செத்து போய்டான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் அறிவுனா அறிவு அவ்வளவு அறிவு எப்படியாவது பெரிய ஆளா வந்துருவா அப்படிங்கற நினைப்பு இருந்துச்சு தாய்தா பண்ணலாம் புள்ள டாக்டர் ஆக போறான்னு நினைச்சிட்டு இருந்த காலகட்டம் அரசியல நாங்க போய் போராட்டத்தை எல்லாம் நடு ரோட்ல உட்கார்ந்து கதறி அழுதோம் புள்ள உயிரோட வருமா பிள்ளை உயிரோட வருமா அதுக்கு பிறகு இப்ப ஜெயில இருக்கான் இத மறைக்க பார்த்த பொண்டாட்டியும் ஜெயில இருக்கான் புருஷனும் பொண்டாட்டியுமா சிறப்பா இத்தனை வருஷமா ஜெயில இருக்காங்க என்ன எல்லாம் கேட்டா உடனே தூக்கில போட்டுருக்கணும் உடனே உங்களை எல்லாம் தூக்கில போட்டு வந்துருக்கணும் ஒன்னும் செய்ய முடியல இப்ப பிள்ளை போச்சே என்ன செய்யுது இந்த பிள்ளைக்கு முன்னாடி ஒரு மிக உயர்ந்த லட்சியம் இருந்திருந்தால் வாத்தியார் மேல கிரஷ் வந்திருக்காது நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம் பெண் பிள்ளைகளுக்கு பெண்ணாசிரியர்கள் பெண்ணாசிரியர்கள் இருக்கிற இடத்துல படிக்க வைங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு பொம்பளைங்களே டீச்சரா இருக்கட்டும் பெண்களுக்கு பெண்ணாசிரியர்கள் ஒரு கட்டுப்பாடை கொண்டு வாங்க அட்லீஸ்ட் உடல் ரீதியான பாதுகாப்பா இருக்கும்ல மத்ததெல்லாம் பிறகு இந்த மாதிரி தற்கொலைகள் நடக்காதுல்ல தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம் துவாசிங்க பெண்கள் எல்லாம் பொருளாதாரத்துல சொந்த கால்ல நிக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு பெண்ணாசிரியர்கள் சட்டம் வந்தால் கிட்டத்தட்ட மூணு லட்சம் பெண்களுக்கு உடனே வேலை கிடைக்கும் மூணு லட்சம் ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும் மூணு லட்சம் பெண்கள் கொண்ட குடும்பங்கள் நல்லா வாழ்வாங்க நிறைய மாற்றங்கள் வரும் எடுத்த உடனே நிறைய மாற்றம் நடக்கும் எனவே பெண் பிள்ளைகளுக்கு பெண் ஆசிரியர்கள் வகுப்புறையில பாடம் சொல்லி தர்ற இடத்துல அவளுக்கு உடல் ரீதியான வன்கொடுமை ஆக பெரிய கொடுமை பிள்ளைகளுக்கு இன்னைக்கு பதினோராவது படிக்கிற பிள்ளைக்கு பத்தாவது படிக்கிற பிள்ளைக்கு ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைக்கு வாத்தியார் பிரஸ் வருதுன்னா ஏசி மெக்கானிக்கு பால் பாக்கெட் போடுறவன் லாரி டிரைவர் ஆட்டோ டிரைவர் ஏதோ ஒரு ஆண் பொருட்கள் வந்து நீ எல்லாமே நாளும் இருக்க முடியாதுன்ற இடத்துக்கு பேசி மயக்கணும்னா முடிஞ்சு முன்னாடிலாம் லவ் பண்றதுக்கு பிள்ளைகளுக்கு வந்து நிறைய கிஃப்ட் வாங்கி தர வாங்கிக்கிற இருந்துச்சு நிறைய நாள் பின்னாடி போய் அலைய வேண்டியிருந்துச்சு இப்ப அதெல்லாம் தேவையில்லை சாப்பிட்டியா நான் பார்க்காம என்னால இருக்க முடியல நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் அவ்வளவுதான் இந்த மூணு வசனம் தான் இதுக்கு மேல எதுவுமே இல்ல தானா அவனோட வலையில அவ அவன் முடிவு வந்துடான் இவன் இல்லாம நம்மளால வாழ முடியாது நாங்க தெளிவா சொல்றோம் இங்க இருக்க பேரண்ட்ஸும் சொல்றோம் உங்க பிள்ளைகளுக்கு போய் சொல்லுங்க இந்த வீடியோலாம் நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அதெல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு கொடுத்து பார்க்க சொல்லுங்க இங்க இருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்றோம் ஒரு நாளும் தாய் தலைப்பனை தவிர திருமணத்துக்கு முன்னாடி யாரையும் எவனையும் நம்பாதீங்க

என் கணவரை நான் மதிக்கல என் பிள்ளைகளை நான் நினைக்கலாம் போன்ல பேசினவரோட குரலை நம்பி நான் ஓடி வந்தேன் இருக்கிற நகையெல்லாம் திருடிக்கிட்டு ஓடி வந்தேன் என்னை விபச்சாரியாக நான் ஆக்கிட்டான் இனியனால எதுவும் செய்ய முடியலை இந்த உலகத்துல என்னால வாழ முடியலைன்னு ஒருத்தி செத்து போனான் காதல்ங்கிற பேர்ல போகக்கூடிய நிலமை தொண்ணூறு சதவீதம் போகுது திருமணத்துக்கு முன்னாடி காதலோ திருமணத்துக்கு பின்னாடி காதலோ நல்ல பசங்களுக்கு எல்லாம் நிறைய வேலை இருக்கு ஆமா லட்சியத்தோட போறான் காதல் பட பாக்கணும்னு ஓடிட்டு இருக்கான் படிச்சுட்டு இருக்கான் ஒரு வேலைக்கு ஓடிக்கொண்டிருக்கான் நல்ல பிள்ளைகள் ஒரு பொம்பளை பின்னாடி எல்லாம் அதிகமா வந்துட்டு சுத்திட்டு இருக்கிறது கிடையாது அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான் ஆனா திட்டமிட்டு பிள்ளைகளுக்கு ஒரு மாய வலையை காட்டி அந்த குரல் வழியாக இன்பத்தை ஊட்டி நான் தான் அப்படின்னு படிக்கிற வயசுல தவறி போறாங்கல்ல பெரிய குடும்பம் பெரிய குடும்பம் படிக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு யாராவது கேக்குறீங்கன்னா தயவு செய்து இதெல்லாம் உள்வாங்கி உங்களோட போய் சொல்லி கொடுங்க ஆசிபா அப்படிங்கிற ஒரு குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டா பத்து வருஷமா கேஸ் நடக்குது தீர்ப்பு வந்துச்சா குற்றவாளிகளுக்கு தண்டனை குடுச்சுடாங்களா கேஸ் இன்னமும் நடக்குது பாதி பேர் கேஸ்ல இருந்து வெளியே போயாச்சு இங்க எந்த பிரச்சனைக்கும் நியாய தீர்ப்பு எதுவும் கிடைக்க போறது இல்ல மறுமையில் இறைவன் தருவான் ஒருத்தரும் தப்பிக்க முடியாது இந்த நம்பிக்கையோட மட்டும்தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம் இவையெல்லாம் கண்ணுல பாத்துட்டோம் நான் ஒருத்தனை நம்புறேன்னு ஒரு பிள்ளை போனா தாய் தகப்பனுக்கு தெரியாம அதுவும் எந்த கேரண்டியும் கிடையாது வாழ்க்கை அதோட முடிஞ்சது எனவே டீனேஜ் பிள்ளைகள் தயவு செய்து இவற்றையெல்லாம் பாருங்க சமுதாயத்தை பாருங்க மூணு வயசு குழந்தைய பத்து பேர் சேர்ந்து ரேப் பண்றாங்க என்ன அர்த்தம்

ஒரு தகப்பன் பிள்ளை காலில் விழுந்து கதறதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன் எப்படி வளர்த்துருப்பாங்க இவ்வளவு ஆசையாக கொஞ்சம் என்னென்ன தியாகங்கள் செஞ்சு வளர்க்குறாங்க காலில் விழுந்து கெஞ்சும் கூட காலை உதறி விட்டுட்டு போறான்னா அந்த கால் நரகத்துக்கு போகுமா எங்க போகும் பிள்ளைகள் தயவு செய்து உங்கள் தாயை புரிந்து கொள்ளுங்கள் அவங்களோட கண்ணியம் உங்கள் கையில் இருக்கு அவங்களுக்காக வாழுங்க ஒரு லட்சியத்தோட வாழுங்க திருமணத்தை தாழ்வப்பட்டு ஒப்படைக்காதீங்க படைத்த இறைவன் கையில் ஒப்படைங்க இறைவனுக்காக மார்க்கத்துக்காக பேணுதலான நற்குணங்கள் கொண்ட ஒரு கணவர் உங்களுக்கு வரணும்னு துவா செய்யுங்க

எவ்வளவு அழகான பார்முலா எவ்வளவு அழகான ஒரு சேஃப்டி மெத்தட் இரண்டாம் முறை தாண்டி நான் தாழ்த்திக்கொள்ளுங்கள் பாக்குறேன் அப்படின்னா கண்கள் விபச்சாரம் செய்ததுன்னு நல்லா சொல்றான் அந்த கண்கள் மட்டும் தனியா விசாரிக்கப்படும் குரான்களை தெளிவுபடுத்துறான் அவற்றிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு பெற்றுக் கொள்வது நம்முடைய கடமை எனவே அலங்காரங்களை நோக்கி திரும்பாம அறிவை நோக்கி கல்வியை நோக்கி குரான் விளக்கத்தை நோக்கி நீங்க நகருங்க